தமிழகத்தில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள அரசு தனக்காக பெரும்பான்மையை சட்டப்பேரவையில் நாளை நிரூபிக்க உள்ளது. இந்நிலையில் அதிமுக எம்எல்ஏக்கள் தங்கியிருக்கும் கூவத்தூர் சொகுசு விடுதியில் தற்போது என்ன மாதிரியான சூழல் நிலவுகிறது என்பது பற்றி நமது செய்தியாளர் அன்சரிடம் கேட்கலாம். அன்சர், தற்போது அதிமுக எம்எல்ஏக்கள் தங்கியிருக்கும் கூவத்தூர் சொகுசு விடுதியில என்ன மாதிரியான சூழல் நிலவுகிறது?
பத்தாவது நாட்டா நாட்களாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூவத்தூரில் உள்ள தனியார் விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஏழாம் தேதி முதல் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ்ஸின் பிரிவிற்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளர்கள் சசிகலாவின் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூவத்தூரில் உள்ள கோல்டன் பே ரெசார்ட் எனப்படும் தனியார் விடுதியில் தங்க வைக்கப்பட்டார்கள். இந்நிலையில் கடந்த பதினான்காம் தேதி தற்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கான ஆதரவு பெரும்பான்மை எம்எல்ஏக்களின் ஆதரவு கடிதத்தை ஆளுநரிடம் கொடுத்து தன்னை ஆட்சி அமைக்க அழைக்குமாறு கோரினார். அதனை அடுத்து நேற்றைய தினம் ஆளுநர் பொறுப்பு தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் எடப்பாடி பழனிசாமி அழைத்து ஆட்சி அமைக்குமாறு உத்தரவு ஆட்சி அழைக்க ஆட்சி அமைக்க அழைப்பு விடுத்தார். இந்நிலையில் நேற்று மாலை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட முப்பத்தி ஓரு அமைச்சர்கள் ஆட்சியை ஏற்றனர். அதற்கு பிறகு சட்டமன்ற ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மீண்டும் கூவத்தூரில் உள்ள அந்த தனியார் விடுதிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நேற்று ஆட்சி அமை ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எம்பிக்கள் என இந்த கூவத்தூர் தனியார் விடுதியில் அனைவரும் வந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதற்கு பிறகு நேற்றிரவு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சென்னை திரும்பினார். அவருடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலரும் எம்பிக்களும் சென்னை திரும்பியுள்ளனர். மீதமுள்ள ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இந்த விடுதியிலேயே தற்போது வரை தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி,
அன்சர், அதாவது நாளைக்கு வந்து பதவியேற்பு, அதாவது நாளைக்கு வந்து சட்டப்பேரவை வந்து கூட உள்ள நிலையில வந்து நேற்றைய தினம் பதவியேற்பு விழா முடிஞ்சதும் கூவத்தூர் திரும்பிய அமைச்சர்கள் வந்து எம்எல்ஏக்கள் வந்து என்ன மாதிரியான முடிவுகளை வந்து எடுத்திருக்காங்க?
நாளைய தினம் சட்டப்பேரவை கூடுகிறது. இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தனது பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும். எனவே அது குறித்த ஆலோசனை கூட்டங்கள் நேற்று இரவு இந்த கோல்டன் பே ரெசார்ட் விடுதியில் நடைபெற்றதாக தெரிய வந்துள்ளது. அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டிய வாக்களிக்க வாய்ப்பு வாக்களிப்பது குறித்தும், மேலும் கட்சியை எவ்வாறு வழிநடத்தி செல்வது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றதாக தெரிகிறது. நேற்றைய கூட்டத்தில் புதிதாக அதிமுகவில் துணை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டிடிவி தினகரனும் பங்கேற்றிருக்கிறார். அவர்கள் அனைவருமே நேற்று இந்த ஆலோசனைக்கு பிறகு நாளைய தினம் சட்டமன்றத்தில் கூடி பெரும்பான்மையை நிரூபிப்பது தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகளை நடத்தியுள்ளார்கள். ராஜலட்சுமி.